Hello friends, welcome back to Cinema Secrets. இன்னைக்கு இந்த வீடியோல நான் எந்த வெப் சீரிஸை நான் ரிவ்யூ பண்ண போறேன், ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வெப் சீரிஸை நான் ரிவ்யூ பண்ண போறேன் நண்பர்களே. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இயக்குனரோட ஒரு வெப் சீரிஸ்ன்னு சொல்லலாம். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இயக்குனர் vijay milton அவர்களின் இயக்கத்தில் சமீபத்தில் வெளியான goli soda the rising அப்படின்றது தான். அதாவது இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பழைய கோலி சோடா இருக்கு பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் ரிலீஸ் ஆன அந்த கோலி சோடாவோட சீக்வலாகவும் மற்றும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கோலி சோடா டூன்னு ஒரு படம் எடுத்தாரு. இதோட ப்ரீகோலா அமைஞ்ச ஒரு நடுநிலையில் இருக்கக்கூடிய ஒரு கதைக்களத்தை கொண்டு எடுக்கப்பட்ட படம் தான் இந்த goli soda rising அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். ஸோ இதோட கதைக்களம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துக்குள்ள ஒரு நாலு கதை ஓடுது நண்பர்களே. முதல் கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் வந்து அந்த கோலி சோடாவோட சீக்வல் தான். அந்த நாலு பசங்க இருக்கிறாங்க, மார்க்கெட்ல ஒரு கடை போடணும். நாயுடு அப்படின்ற ஒரு மார்க்கெட் ரவுடி கிட்ட இருந்து அவரோட கடையை வந்து கடன் வாங்கி இவனுங்க போட்டுன்னு இருப்பானுங்க. அதுக்கப்புறம் அந்த நாயுடுவோட மச்சானே வந்து கலாட்டா பண்ணும்போது அவனை அடிச்சு மூஞ்சி கிஞ்செல்லாம் கீச்சிருவானுங்க இல்லைங்களா. அதுக்கப்புறம் நாயுடுக்கும் இவருக்கும் என்ன பிரச்சனை, இந்த பசங்களுக்கும் என்ன பிரச்சனை, கடைசியில் அந்த பிரச்சனை தீந்துதா அப்படின்ற மாதிரி அந்த படம் முடியும். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சூப்பரான படம். அதுல இருந்து தான் எனக்கு வந்து vijay milton அவர்களோட படத்தை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை கிரியேட் பண்ணுது இந்த கோலி சோடா அப்படின்ற படம் தான். இதுக்கப்புறம் கோலி சோடா டூன்னு ஒரு படம் எடுத்தாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா கதைக்கெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டாக தான் இருக்கும். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா கோலி சோடாவோட கம்பீட் பண்ண முடியாத காரணத்தினால கொஞ்சம் பல பேருக்கு இந்த படம் ஏமாற்றத்தை கொடுத்தது கோலி சோடா டூ. ஸோ இந்த goli soda rising web சீரிஸ்ல இந்த நாலு மார்க்கெட் பசங்க இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க வந்து நாயுடோட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கிற மாதிரி தான் கதை ஆரம்பிக்குது. கடைசி வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்பா தான் இருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் இவங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்ற மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ஒரு எபிசோடு ஃபுல்லா போச்சு, செம்மையா போர் அடிச்சுது. ரெண்டாவது எபிசோடும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கேரக்டர்ஸ் வந்து அவங்க அறிமுகப்படுத்தினாங்க. உதாரணத்துக்கு சேரன் அவர்களோட கேரக்டர் ஜெயில இருந்து வர மாதிரி, அதுக்கப்புறம் ஷாம் வந்து ஒரு லோக்கல் ரவுடி தாதா அந்த மாதிரி, அதுக்கப்புறம் புகழ் அவர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுடி. இதையும் தாண்டி vijay milton அவர்களோட தம்பி இலவச இணைப்பு, எப்படி வந்து பிரேம்ஜி வந்து வெங்கட் பிரபு படத்தெல்லாம் வருவாரு, அது மாதிரி இவரோட படத்துலலாம் ஒரு தம்பி வந்துடுறாரு. அவருக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு காதல் கதை போயிட்டு இருக்குங்களா. ரெண்டு எபிசோடு டோட்டலா பார்த்ததே வேஸ்ட் போச்சுரா. ஒரு மணி நேரம் என்னடா போட்டு அரு அருன்னு அறுத்துனுக்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் பார்த்தோம். ஒண்ணுமே புரியல. ஏன்னா ஒரு கதை மார்க்கெட்டு கதை அப்படி ஒண்ணுக்குது. இந்த பக்கம் ஷாம் பாத்தீங்கன்னா என்னமோ ரவுடித்தனம் பண்ணுகிறாரு, அவரோட இடத்த பிடிக்கிறேன்னு சொல்லி புகழ் ஒரு பக்கம் ரவுடிசம் பண்ணுகிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வேற ஏதோ ஒரு பைய தேர்ந்துக்கிறாங்க. இதையும் தாண்டி நம்ம சேரன் கூடிய சுத்தி நிற்கிற vijay milton அவர்களோட தம்பி ஒரு போலீஸை வந்து லவ் பண்ணுகிறாரு. இப்படியே போயிட்டு இருக்குதா, எதுவுமே சிங்க் ஆகல. அதுக்கப்புறமா கதை வந்து பிக்கப் ஆனதே மூணாவது எபிசோட்ல இருந்து தான் நண்பர்களே. ஏன்னா மூணாவது எபிசோட்ல இருந்து இந்த மொத்த கேரக்டரும் ஒண்ணு கூடுது ஒரு இடத்துல. எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நாலு பசங்க மார்க்கெட்ல கடன் நடத்திட்டு இருக்காங்க பாத்தீங்களா, இவங்களுக்கு ஒரு ஐடியா வருது, நம்ம இன்னும் கடையை பெருசாக்குவோமே, நம்ம இதோட பிரான்ச் வேற ஒரு பிரான்ச் போடலாம் அப்படின்னு சொல்லி வேற ஒரு புது மார்க்கெட்ல பிரான்ச் ஆரம்பிக்கும் போது அந்த இடத்துல யார் வந்து பிரச்சனை பண்றான்னு பாத்தீங்கன்னா புகழ் ரவுடி. அதாவது இவர் வந்து பாத்தீங்கன்னா காமெடியா தான் நம்ம பார்த்திருக்கோம், ஆனா ரவுடிசம் சூப்பராகவே பண்ணிருக்காரு அந்த படத்துல. கண்டிப்பா புகழோட நடிப்பை நம்ம பாராட்டி ஆகணும். எப்படி முதல் பார்ட்ல நாயுடு அப்படின்ற ஒரு கேரக்டர் அந்த பசங்களோட கடையை எப்படி டிஸ்டர்ப் பண்ணுவாங்களோ அதே மாதிரி இந்த ரைசிங்ல கோலி சோடா ரைசிங்ல புகழ் அவர்கள் வந்து டிஸ்டர்ப் பண்றாரு. இதனால புகழுக்கும் இந்த பசங்களுக்கும் மறுபடியும் பிரச்சனை வருதுப்பா. வரும்போது நாயுடு உங்களுக்கு சப்போர்ட்டா வருவாரான்னு பார்த்தா நாயுடு வரமாட்டேன்னு. ஏன்னா நாயுடுக்கும் இவங்களுக்கும் மறுபடியும் ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம் ஏற்படுறதுனால நாயுடு இந்த பசங்க மேல காண்டாயிடுவார் மறுபடியும். சரி, இவங்களை காப்பாத்துறதுக்கு யார் வரா அப்படின்னு பார்த்தா ஷாம் வருவாரா? வரமாட்டார். ஏன்னா அவரே வேற ஒரு பிரச்சனையில இருக்காரு, அவரோட உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. ஏன்னா புகழ் தான் வந்து இந்த படத்தோட மெயின் வில்லனை. ஷாமை போட்டு தள்ளலாமா இந்த பசங்களை போட்டு தள்ளலாமா அப்படின்ற மாதிரி கதை ஆரம்பிக்குது நாலாவது எபிசோட்ல. அஞ்சாவது எபிசோடு தான் நண்பர்களே கூஸ் பம்ப்ஸ் அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். ஏன்னா அஞ்சாவது எபிசோட்ல இந்த பசங்க பொறுமையா இருந்த பசங்க இனிமேல் நம்ம வந்து வாழணும்பா, இனிமேல் நம்ம வந்து இந்த இடத்துல நம்மளுக்குன்னு ஒரு அடையாளம் கிடைக்கணும்னா வரவன் எல்லாரையும் காலி பண்ணணும் அப்படின்ற ஒரு முடிவுல புகழையும் எதிர்க்க ஆரம்பிச்சிருவானுங்க. நாயுடு அவர்களோட மச்சான் இந்த மயிலுன்னு ஒரு கேரக்டர் வரும் பாருங்க, செம்ம வெறுப்பா இருக்கும் அந்த கேரக்டர் வரும்போது. அந்த கேரக்டரையும் எதுக்க ஆரம்பிச்சிருவானுங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து இவங்க தப்பிச்சானுங்களா, ஷாம் வந்து காப்பாற்ற போறாரா சேரன் காப்பாற்ற போறாரா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கும் போது படத்தை முடிச்சு போடுறானுங்க. இதுக்கப்புறம் மீதி கதை எல்லாத்தையும் நம்ம சீசன் டூ என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் பார்க்க முடியும். ஸோ இந்த படம் ஓவராலா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மூணு எபிசோடு தண்ட கர்மம், டோட்டல் வேஸ்ட். ஏன்னா இவங்க கேரக்டர் அறிமுகப்படுத்துறேன்னு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி இருக்கிறாங்க. கடைசி ரெண்டு எபிசோடு ஒர்த்து வாட்சிங் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். உட்காந்து நீங்க வந்து அந்த கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸ் கடைசி ரெண்டு எபிசோட்ல தான் இருக்கும். அதனால இந்த வெப் சீரிஸை பார்க்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா பார்க்கலாம். ஏன்னா இந்த படத்துல நடித்த நடிகர்கள் எல்லாருமே ரொம்ப அற்புதமா நடிச்சிருக்காங்க. காஸ்டிங் எப்பவுமே vijay milton வந்து காஸ்டிங்ல கரெக்டா இருப்பாரு. கரெக்டா இந்த கதாபாத்திரத்துக்கு இந்த நடிகர்கள் கரெக்டா இருப்பாங்கன்ற மாதிரி சூஸ் பண்ணுவாரு. அதாவது எப்படிதான் வந்து புகழை வந்து ரவுடிசத்துக்கு யூஸ் பண்ணணும், ரவுடி கேரக்டருக்கு போடணும்னு ஒரு நினைச்சாரோ தெரியல, அப்பட்டமா பக்காவா இருக்கிறாரு புகழ் அவர்கள். இது மட்டும் இல்லாம ஷாம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்காரு, சேரன் அவர்களும் டிஃப்ரெண்டா இருக்காரு. இந்த படத்துல நடிச்ச அந்த நாலு பசங்கெல்லாம் வளர்ந்துட்டாங்க. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நேத்து பார்த்த மாதிரி இது கோலி சோடா, இன்னைக்கு வளர்ந்துட்டாங்களே அப்படின்ற மாதிரி. ஸோ இது மாதிரி இந்த படத்துல ஏகப்பட்ட பாசிட்டிவ்ஸ் இருக்கு. இருந்தாலும் ஒரு ஃபுல் லென்த்தா பார்க்கும்போது வந்து ஒரு நல்ல படமா தான் அமைஞ்சிருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் மூணு எபிசோடு தண்ட கர்மாந்திரம் அப்படின்ற மாதிரி. ஸோ இதையும் தாண்டி இந்த படத்தை வந்து நம்ம வேற எந்த ஆங்கிள் பார்த்திருந்தா அந்த படம் சூப்பரா இருந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இதை வெப் சீரிஸா எடுக்காம இது ஒரு படமா எடுத்திருந்தாருன்னா இதை விட ஒரு வேற லெவல் ஒரு ஸ்கிரீன் பிளே வந்து இவர் இவர் vijay milton அவர்களோட கெரியர்ல அமைஞ்சிருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படம் வந்து ஒரு ஃபீச்சர் ஃபிலிமா ஆகிறதுக்கான ஸ்கோப்புகள் நிறையவே இருந்தாலுமே இவர் இதை வெப் சீரிஸா எடுத்ததுக்கு முக்கியமான காரணம் இதை தேட்டர் ரிலீஸ் பண்றது ரொம்ப கஷ்டம்னு சொல்லி தான் இவர் வந்து ஓடிடி ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஆனா ஒரு திரைப்படம், ஒரு நல்ல ஆக்ஷன் படம் வருவதற்கான அத்தனை அம்சங்களும் இந்த வெப் சீரிஸ்ல இவர் காமிச்சிருக்காரு. இதை படமா எடுத்திருந்தாருன்னா வேற லெவல்ல இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் அந்த படத்தை பார்க்கும்போது யோசிச்சேன். விஷுவலி இந்த படம் வந்து ரொம்ப சூப்பர் குட். அதாவது இது வந்து ஒரு வெப் சீரிஸ்ன்னு சொல்லி எதுலையுமே காம்ப்ரமைஸ் பண்ணாம ரொம்ப நல்லா ரொம்ப நீட்டா டீட்டெயிலிங்காக எடுத்திருக்கிறாங்க. அதனால இந்த படத்தை கண்டிப்பா நீங்க ஒரு தடவை பாருங்க, இந்த வெப் சீரிஸை பாருங்க. இந்த வெப் சீரிஸ்க்கு நம்ம சினிமா சீக்ரெட்ஸ் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் ஐந்துக்கு மூணு. I am waiting for season two.